வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஜூலை மாத பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை மாத பலன்கள் பிரமாதம். ஆரம்பமே அமக்கலமாக இருக்கும், ரொம்ப பிரமாதம். ஏன்னா இந்த ஆணி 17 தான் அந்த ஜூலை மாதம் தொடங்குது. ஆணி 17 தொடங்கி ஆடி 15 முடியுது. இந்த ஆணி 17ஆம் தேதி என்ன, அந்த ஆணி மாதத்தில் இந்த ஜூலை தொடங்குகின்ற 1ஆம் தேதி ஆணி 17. அந்த ஜூலை 1 எப்படி தொடங்குதுன்னா அது பாருங்க, அருமையாக சஷ்டி திதி, பிரமாதமான பூர நட்சத்திரம், மகாலட்சுமி நட்சத்திரம். ஜூலை மாதம் தொடங்கும் போதே அமக்கலமாக தொடங்குது. பூர நட்சத்திரம், சஷ்டி திதி, முருகனுடைய திதி. மேலே அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுடைய, ரொம்ப அற்புதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜூலை 8 பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஜூலை 8 பிரதோஷ வழிபாடு. ஜூலை 10 பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை 28 வந்து ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி, இந்த மூணுமே வந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வருது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாட்டு, பெண்களுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாட்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்லா கவனிங்க, இந்த ஜூலை மாதத்தில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நாட்களாக அமைகிறது. மேலும் இந்த ஆணி 32 அப்படின்றது ஜூலை 16, ஆணி 32 ஜூலை 16 வந்து இந்த புண்ணிய காலம் ஆணி மாதத்தில், ஆணி மாத இறுதி, ஆணி மாதத்தின் இறுதி பகுதி 32, ஆணி 32, அது ஜூலை 16. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். அது உத்தராயண காலம் முடியுது, தட்சிணாயன காலம் தொடங்க போகுது. எல்லா வித சுபகாரியங்களும் நடத்தக்கூடிய ஒரு அருமையான நாள் ஜூலை 16. குறிச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜூலை 16. அடுத்து நான் சொல்ல ஜூலை 28 வந்து ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி விரதம். அதாவது சர்ப்பதோஷம் விலகும், புத்திர தோஷம் விலகும், திருமண தோஷங்கள் விலகும். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி முப்பெரும் விழா. அற்புதமான அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நான் ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்கிறேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்த்து என்னத்தையோ சொன்னோம் என்னத்தையோ வச்சோன்னு இருக்கக்கூடாது. ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா சொன்னது நடக்கணும். சொன்னது நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் கணிச்சு சொல்லக்கூடிய முறைதான் தவறு. ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். இதைத்தான் நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட நம்ம தலையெழுத்தெல்லாம் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் தான் தலையெழுத்தாக பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கார் நம்ம தலையெழுத்தை. அந்த முறைப்படி சரியா கணிச்சா சரியா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, அதே நேரத்தில் சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவிகள் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள். ரொம்ப நாள் அந்த பையனை விரும்புகிறேங்க, கல்யாணம் முடியுமா? என் பிள்ளை கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்ன காரணம் தெரியல அப்படின்னு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. சில நேரத்தில் வந்து காதல் பிரச்சனைகள் சில பேருக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் எப்போ முடியுமே தெரியல, அப்பா அம்மாவோட சொல்ல சங்கடம், இந்த காதல் நல்லபடியாக வெற்றியாக முடியுமா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணத்தை ஏகப்பட்ட இடத்த கொடுத்து மாட்டிக்கிட்டோம், இந்த பண பிரச்சனைகள், அந்த பணம்லாம் வந்து சேருமா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து ரொம்ப வந்து நொந்து போயிருப்பீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நடக்கு நடக்காத என்ன செய்யலாம்? பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் நம்மை படைத்த பிரம்மனால் எழுதப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி, நம் தலையெழுத்து உருவாக்கிய அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இப்ப மேச முதல் மீனம் வரை மிக துல்லியமாக இந்த ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சொன்னது நடக்கும். இது வெறும் வார்த்தைக்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? தொடர்வோம் ஜூலை மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை. ஜூலை மாத பலன்கள் இன்றைக்கு சிம்ம ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு இன்னைக்கு தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்ல அமோகமா அற்புதமா போகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா 3 பத்துக்குரிய சுக்கிரன் தசம தொழில் ஸ்தானத்தில், தசம கேந்திர தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம்தான் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம். தசம கேந்திர தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோக ஸ்தானம், பதவி உயர்வு ஸ்தானம், காசு பணம் கொட்டக்கூடிய யோகம், செல்வ யோகம், பொன் பொருள் செல்வ யோகம் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியான பல செல்வங்களை கொட்டி தருகின்ற, பல பதவி யோகத்தை கொட்டி தருகின்ற, பல வாகன யோகத்தை கொட்டி தருகின்ற, திருமண யோகத்தை தருகின்ற அந்த சுக்கிரன் சகல சுகபோக வாழ்வை அள்ளித்தருகின்ற சுக்கிரன் தசம கேந்திர ஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்ற அமைப்பு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே இருக்கின்றது. சிறப்பான யோகம். என்ன யாராச்சும் ஒருத்தரால், அதாவது இந்த பூமி, இடம், தாய், அம்மாவுக்கு கொஞ்சம் ஏதாவது உடல்நிலை பாதிப்போ, இல்லை பூமி சம்பந்தப்பட்ட இடங்கள் ஏதோ ஒரு பாதிப்போ, அதே மாதிரி மேலே நமக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகளால், இல்லை தந்தைக்கு உடல்நலம் பாதிப்பு, இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் நல்லா இருக்கு, தொழில் இருக்குது, உத்தியோகம் நல்ல வருமானம். இப்போ நான் சொல்லக்கூடிய இடம், வீடு சம்பந்தப்பட்டது, தாய் உடல்நலம், தந்தை உடல்நலம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போக்குவரத்துகளில், வாகன போக்குவரத்து, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். இந்த ஜூலை முழுவதும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நல்ல யோக பலன்கள் உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? கவனமாக இருக்க வேண்டியது கவனமாக இருக்கணும். உடல்நல சுகாதாரத்தில் கொஞ்சம் கவனத்தை அக்கறை எடுத்துக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? எல்லாமே நல்லதாக சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சில பாதிப்புகள் இருக்குது, அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு என்ன, வெற்றி ஸ்தானத்தில் சிவராஜயோகத்தில், அதாவது சிம்மராசிக்கு அதிபதியான சூரியனும் குருவும் லாபஸ்தானத்தில் சிவராஜயோகத்தில் இருக்கிறாங்க. அப்ப எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தில் குருவும், அதாவது சிம்மராசிக்கு அதிபதியான சூரியனும், பூர்வ உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய வெற்றி. தொழில் வெற்றி, வருமான வெற்றி, பதவி உயர்வு. 16 இடம் சாதாரண இடம் கிடையாது. எல்லா வித முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தில் குருவும் சூரியனும் இருப்பது அற்புதமான யோகம். சரிங்களா? பார்ப்போம், வர்றது வரட்டும், பார்ப்போம். வரக்கூடிய சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? சரி. ஏன்னா இந்த 8-6 தான் இந்த செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு வந்திருக்கு. 8-6 கும்பத்துல வந்து சனி ராகு இருக்கு. அதாவது நம்முடைய சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி கும்பத்துல தான் சனி ராகு இருக்கு. இந்த சனி ராகு சேர்ந்து 8-6 சிம்மத்துக்கு வந்த செவ்வாயும் கேது சேர்ந்து சனி ராகு பார்க்கும்போது அந்த அகமதாபாத் விமான விபத்து, அகமதாபாத் விமான விபத்து ஏற்பட்டது இந்த காரணங்களால் தான். அப்ப சனி பகவான் மீனத்தில் இருக்காருன்னு சொன்னா இது நடக்க போறதில்லை. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி ராகும் சேர்ந்து சனி ராகு ஒரே நட்சத்திரத்தில் அஸ்தமனமாயிருக்காங்க. சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து மகம் நட்சத்திரத்தில், கேது நட்சத்திரத்தில், கேது வந்து சூரியனோட நட்சத்திரம், சூரியன் ஆகாய விமானத்து சம்பந்தப்பட்டவர். ஆகவேதான் இந்த செவ்வாய் வந்து பெயர்ச்சியாகும் பொழுது, பெயர்ச்சியாய் சிம்மத்தில் இருக்கும் பொழுது சனி ராகால் பார்க்கப்பட்டு, மேலும் கேது சூரியனுடைய நட்சத்திரத்தை, அதாவது சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் கேது இருப்பதினாலும் இந்த விமானம் சம்பந்தப்பட்ட விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் கொஞ்சம் கவனமாக இருக்கு. சரி, இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆக எந்த பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார், பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் தான் உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கு. அந்த பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பதை அவர்தான் எழுதப்பட்டது. உலகத்தில் அத்தனை பேருக்கு பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் பிரம்மனால் எழுதப்பட்டது தான். அவர் எழுதிய தலையெழுத்தை அந்த முறைப்படி கணித்தால் கண்டிப்பாக சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நடக்கலை அப்படின்னா நம்ம கணிச்சு சொல்றதுதான் தப்பு இருக்கு. சொன்னது நடக்கலைன்னா கணிச்சு சொல்றது தவறு. அப்ப அந்த தவறு வரக்கூடாது. உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், வேலை, தொழில், கல்யாணம், எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியம், கணவன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமா பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி சித்தர்கள் முனிவர்கள் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்க உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.